அண்ணன் டாக்டர் விஜயபாஸ்கர் அவர்களே, திருச்சி புறநகர் தெற்கு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர், அவருடைய தாயார் அவர்கள் நேற்று இறந்துவிட்ட காரணத்தினால் இன்றைக்கு அவர்கள் சார்பாக இங்கு நம்முடைய தெற்கு மாவட்ட கழகத்தினுடைய நிர்வாகிகள் எல்லாம் சிறப்பாக கலந்து கொண்டிருக்கின்றீர்கள். அந்த வகையில் திருச்சி புறநகர் தெற்கு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரர் ப. குமார் அவர்களே, திருச்சி மாநகர் மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர், முன்னாள் துணை மேயர்.
மாபெரும் வெற்றியை பெற்று நமது பொதுச் செயலாளர் அறிஞர் எடப்பாடியார் அவர்கள் நிச்சயமாக நமது தமிழகத்துடைய முதலமைச்சராக அரியணையில் அமர்வார். நிச்சயமாக புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய ஆட்சியையும் புரட்சி தலைவி அம்மாவுடைய ஆட்சியையும் நிச்சயமாக தமிழகத்தில் அருமையண்ணன் எடப்பாடியார் தலைமையிலே அமைப்போம் அமைப்போம் என்பதை உறுதியோடு தெரிவித்து அதற்கு உங்களுடைய மேலான ஆலோசனைகளை எல்லாம் இந்த நீங்கள் தெரிவிக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
விதவை பெண்மணிகள் வாழக்கூடிய ஒரு இடமாக காந்தி மார்க்கெட் இருக்கிறது. கடந்த தேர்தல் அறிக்கையில் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் காந்தி மார்க்கெட்டை எக்காரணம் கொண்டு மாற்ற மாட்டோம் என்று வாக்குறுதி அளித்தார்கள். அதை இன்று வரை நிறைவேற்றி உள்ளதற்கு காந்தி மார்க்கெட் வியாபாரிகள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தற்போது காந்தி மார்க்கெட்டின் சார்பாக நடந்த சட்டமன்ற கூட்டத்தில் 2 முறைகள் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் ஒரு கேள்வி கேட்கிறார், காந்தி மார்க்கெட் இங்கே இயங்குமா என்று. அதற்கு துறையை சார்ந்தவர் காந்தி மார்க்கெட் இங்கே தான் இருக்கும், எங்கும் செல்லாது என்றார். அடுத்த மறுமுறை கேட்கும் போது உங்களுக்கு 50 கோடி ரூபாயில் புனரமைக்கப்பட்டு காந்தி மார்க்கெட் தொடர்ந்து இங்கே செயல்படும், காந்தி மார்க்கெட் அருகில் உள்ள மகளிர் சிறைச்சாலையை வேறு இடத்திற்கு மாற்றி காந்தி மார்க்கெட் வியாபாரம் விரிவாக்கம் செய்து தங்களுக்கே தரப்படும் என்று வாக்குறுதி அளித்தார்கள் சட்டமன்ற கூட்டத்தொடரில். ஆனால் நடப்பது காந்தி திருச்சி மாவட்டத்தில் ஒரு 236 கோடி ரூபாயில் ஒரு பஞ்சப்பூரில் ஒரு காய்கறி வளாகம் கட்டுகிறோம் என்று கடந்த ஜூன் மாதம் 29ஆம் தேதி எங்கள் திருச்சி காந்தி மார்க்கெட் வியாபாரிகளை அழைத்து பேசும் பொழுது ஒரு டிஸ்பிளேல காட்டினாங்க, இத்தனை கடைகள் கட்டுறோம், இவ்வளவு இடம் பண்றோம், அதை பண்றோம்னு. அதற்கு காந்தி மார்க்கெட் வியாபாரிகள் நாங்கள் சொன்னது, 100 வருடங்களுக்கு முன்னால் 100-150 ஸ்கொயர் ஃபீட் கடைகள் வந்து அன்னைக்கு மாட்டு வண்டியிலும் தலை சுமையிலும் வந்தது. இன்னைக்கு டிப்பர் லெவலுக்கும் டாரஸ் லெவலுக்கும் காய்கறிகள் கிட்டத்தட்ட ஒரு 15 மாவட்டத்துக்கு தேவையான காய்கறிகளை திருச்சி காந்தி மார்க்கெட்டுக்கு வந்து கொண்டு இருக்கிறது.
இந்த இவ்வளவு பெரிய மார்க்கெட்டில் வியாபாரம் செய்யக்கூடிய எங்கள் மொத்த வணிகர்களுக்கு இந்த கோயம்பேடு மார்க்கெட்டை போல் சுமார் ஒரு 2000 அடி இடம் வேண்டும் என்று கேட்டோம். ஆனால் அதற்கு இன்று வரையும் செவி சாய்க்கவில்லை. கடந்த இரண்டு திருச்சி மாவட்டத்தை சேர்ந்த இரண்டு அமைச்சர்களையும் பலமுறையும் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களை பலமுறையும் அணுகி எங்களது திருச்சி மாவட்டத்தில் உள்ள வியாபாரிகளின் சார்பாகவும் பொதுமக்களின் சார்பாகவும் காந்தி மார்க்கெட் இங்கே இருக்கும் பொழுது இதை சட்டமன்ற கூட்டத்தில் விரிவாக்கம் செய்கிறோம் என்று நீங்கள் வாக்குறுதி அளித்தும் பஞ்சப்பூரில் 236 கோடியில் மார்க்கெட் யாருக்காக கட்டுவீர்கள், எதற்காக கட்டுறீங்க, எத்தனை கடைகள் கட்டுறீங்க, எந்த அளவுல கட்டுறேன்னு நாங்க பலமுறை கேள்வி கேட்டோம், மனு மூலமாகவும் வாய் மூலமாகவும் கேட்டோம். இன்று வரை துறையை சார்ந்த அமைச்சர் நேற்று முதற்கொண்டு சொல்றார், அது எந்த அளவுல கடை இருக்குன்னு எனக்கு தெரியல, எத்தனை கடை கட்டுறாங்கன்னு தெரியல, ஆனா அவங்க காந்தி மார்க்கெட் அங்கதான் இருக்குன்னு ஒரு பொய்யான வாக்குறுதியை கொடுக்கிறது எங்க காந்தி மார்க்கெட் வியாபாரிகளுக்கு மிகவும் ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலையை உருவாக்கி விட்டது. ஆனால் இருந்தாலும் இந்த அதிமுக அரசு எப்பொழுதும்
பாருங்க, இங்க பாருங்க. ஒரு நிமிஷம்.